ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, ஸ்ரீவாணிக்கு வந்து ஊசி போட்டு வந்து இன்னையோட மூணாவது நாள் ஆகுது. நம்ம ஊரில் வந்து சரியாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. பாப்பா வந்து ரெண்டு நாளாக தூங்கவே இல்லை. நைட்டில் ரொம்ப ஜுரமாக இருக்குது. நான் மருந்தும் ஊற்றிட்டு தான் இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தூங்கினா தான் தூங்க வைக்கிறாங்க. உங்ககிட்ட வீடியோ எடுத்து காட்டலான்னு தான் வந்து உங்கள் லட்டு என்ன பண்ணுறான்னு உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்து வீடியோ எடுத்துருக்கேன்னா, இங்கே பாருங்கள், இந்த காலை விடவே மாட்டேன்றாங்க. இந்த காலை வி எடுக்கணும்னா அழுகுறாங்க. மறுபடியும் அவங்களே பிடிச்சிக்கிறாங்க. பாருங்க, இந்த காலை அப்படியே பிடிச்சி வச்சுன்னு தூங்கின்னு இருக்காங்க. எப்படி பிடிச்சி வச்சுன்னு தூங்கின்னு இருக்காங்க. இந்த தே இந்த வேலைலாம் தேவையா இவங்களுக்கு? எங்கேயாச்சும் ஊசி போட்டாங்களா சைலண்ட்டாக மருந்து சாப்பிட்டோமா தூங்கின மாதிரி இருக்கணும். இந்த கையெடுத்து இந்த காலை பிடிச்சின்னு தூக்கணும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கால் வச்சுருக்காங்க, ஒரு காலை ஒரு காலை வந்து ஒரு கையில் பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி யாருன்னா தூங்க சொன்னாங்களா உங்கள் லட்டை? நீங்களே சொல்லுங்கள். செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ரொம்ப கோல்டாகவும் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே இப்படி ஐஸ் மாதிரி இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்க மாதிரி இருக்குது. பாப்பா வந்து ஸ்வெட்டரும் போட்டுக்க மாட்றாங்க, குல்லாவும் போட்டுக்க மாட்றாங்க. ஃபேன் ஓடிட்டே இருக்குது எனி டைம். எங்களுக்கெல்லாம் வந்து பயங்கரமாக குளிருது. எனக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, மாமாவுக்கு எல்லாருக்குமே குளிருது. உங்கள் லட்டுக்கு வந்து குளிரவே மாட்டேங்குது. துணி போத்துனா கூட எடுத்து போட்டுறாங்க. பாருங்க, இந்த துணி இப்போ மேலே போத்தலான்ட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அதை கீழே தள்ளி விட்டுறாங்க, நகர்த்தி விட்டுறாங்க. மறுபடியும் போத்துறேன், மறுபடியும் தள்ளி விட்டுறாங்க. சரி, இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து மருந்து கொடுத்துருக்கேன். அதனால தூங்கிட்டு இருக்கிறதுனால வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல போனேன். பாருங்க, இந்த மாதிரி தான் சிம்டம்ஸ் பண்ணுறது, தூங்கிடுறது. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை. ரொம்ப வந்து பாப்பாவுக்கு சிலுங்கி சிலுங்கி எழுந்து அழுதுனால மனசு ரொம்ப கஷ்டமாச்சு. பாப்பா இப்போ தான் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து எதுக்கு எடுக்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கிறதுனால தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்கள் லட்டு எப்படி பண்ணுறாங்க, ஒரு ஒரு நாளைக்கு என்னென்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதனால தான் வந்து இதை ஷேர். இந்த மாதிரி வந்து யாருன்னா பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு உங்கள் லட்டுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தூங்கிட்டு இருக்காங்க பாப்பா, மருந்து சாப்பிட்டு நிறைய பேர் வந்து தூங்கிட்டு இருக்கு. வீடியோ எடுக்கக்கூடாது, நான் எடுத்தது தப்பு. இதனால் இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண தான் வந்து நான் வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லேயே மழை பெய்யுது, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. புயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாரும் வெளியே வெளியே எங்கேயும் போகாதீங்க. அப்படி போனாலும் சேஃப்டியாக சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுங்க. Okay, bye.